பாலஸ்தீன உறவுகளுக்கு அவங்களை பிரார்த்தனை இணைத்துக் கொள்ளுங்கள். மிகவும் அவ்வளவு கொடிய பசி பட்டணி என்ற குழந்தைகளுக்கு நம்ம நம்ம வந்துக்கிட்டு எல்லாமே இருக்கு, எல்லா சுகமும் இருக்கு. தன்னுடைய தந்தை தன்னுடைய தாய் தன்னுடைய குழந்தையை பார்க்க இயலாத அளவுக்கு துடிக்கிறார்கள். நான் தந்தை குழந்தையை தொடுற அளவுக்கு துடிக்க அந்த அளவுக்கு நசுக்கப்படுகின்றது. இருபது நாள் குழந்தையில மூணு நாள் குழந்தையில அவ்வளவு அழிக்கப்படுகின்றது. குழந்தைகளை அழிப்பதிலேயே சில கலை காட்டசாரமாக இருக்கிறது. அந்த குழந்தைகளுக்காக பிரார்த்திங்கள். நமது குழந்தை நமக்கு எல்லாமே இருந்து நம்ம தாக்கக்கூடிய இருக்கும், அவன் அங்கே தாக்கி கொண்டிருக்கின்றான். எதுக்கு கவலைப்பட வேண்டியதாக இருக்கு? அவ்வளவு நெஞ்சல்களை பிசையக்கூடிய நிலையில் நமது பாலஸ்தீன உறவுகள் இருக்கிறது. அதே நேரம் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக நம்ம அவ்வளவு பிரார்த்திக்கிறோமோ, எதிராக பிரார்த்திக்கிறோம், அதே மாதிரி பாலஸ்தீன உறவுகளுக்காகவும் ஆதரவாக பிரார்த்திங்கள். அவருக்கு தினம் தினம் குறித்து நாசிலா ஓதிக்கொள்ளுங்கள். அவர்கள் வெற்றி பெற வேண்டும். அவர்கள் நிம்மதியாக சந்தோஷமாக அவர்கள் பிரார்த்தனைகளில் ஈடுபட வேண்டும். அவர்கள் நிம்மதியாக அவருக்கு சந்தோஷமாக அவர் பொழுதுகளை கழிக்க வேண்டும் என்று தினம் தினம் பிரார்த்தியுங்கள். இன்ஷா.